Hi friends, welcome to Adada kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ அரிசி கிட்ட செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். பட்டை, இலை, அன்னாசிப்பூ, கொஞ்சமாக ஜாதிபத்திரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்காதீங்க, திகட்டும் ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் கிராம்பு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை சேர்த்து பிரியாணி இலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நம்ம பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாடை போயிடுச்சு. போனதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் சேர்த்தாச்சு. இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அதை அப்பப்போ பார்த்து நல்லா பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா சரியாயிரும். ஸ்டேஜில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க அந்த மசாலாவில்.
இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு ரெண்டு கப் அளவு சேர்த்துக்கோங்க. புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. தயிர் நல்லா சிக்கனோட அப்படியே நல்லா பெரட்டி விடுங்க. தயிரை ஊற்றி பெரட்டின கொஞ்ச நேரத்தில் நம்ம இப்போ புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்தாச்சு. புதினாவே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பதினாறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஆல்ரெடி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவுக்கு இருக்குது. அதனால அந்த ரெண்டு டம்ளர் தண்ணியை மைனஸ் பண்ணிவிட்டு பதினாலு டம்ளர் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. உப்பு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி ஓரளவு சூடாயிடுச்சு நம்ம பிரியாணியில் விட்ட தண்ணி மசாலாவில். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். நான் அரிசியை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுட்டேன். அப்போ தான் சாப்பாடு நம்மளுக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். இப்போ இந்த அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம கிண்டக்கூடாது. ஸ்டார்டிங்கில் கிண்டுறதோட சரி, அதை ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு அதோட மூடி வச்சிடணும். இல்லாட்டா அரிசி உடையும். இந்த பாருங்க, இந்த அளவு தான் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கணும். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. இப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பிரியாணி ரெடி ஆயிரும். பாதி வெந்த உடனே நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சாப்பாடும் உதிரி உதிரியாக கிடைக்கும். லெமன் சேர்த்தாச்சு. லெமன் சேர்த்தவும் லைட்டாக பெரட்டி விடுங்க. ரொம்ப கரண்டி அழுத்தி பெரட்டாதீங்க, அரிசி உடஞ்சிரும். நம்ம பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாடு எதுவுமே உடையல, அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. இதை கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷம் தம்மில் போட்டுடலாம்.